rishapam ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். நாம இன்னைக்கு இந்த பதிவுல ஜூலை 10க்கு பிறகு, அதாவது வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் பௌர்ணமிக்கு பிறகு நல்லதாக நடக்கும், பௌர்ணமி தினத்தன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் மேன்மையை அடைய முடியும், இருக்கிற கஷ்டத்தை எல்லாமே போக்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையே உங்களுக்கு இந்த மாதம் தரப்போகுதா இல்லையா, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் என்ன, தாக்கங்கள் எப்படி அமைய போகுது, கொடூரமா பௌர்ணமி இருக்குமா இல்லை பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றம் நடக்குமா அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். நீங்க ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை பெறணும். எல்லா விஷயத்திலுமே வரக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க புதன்கிழமையில சுக்கிர பகவான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சுக்கிர பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்க நீங்க புதன்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாடை செய்யறதுமே நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடு உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை மேலோங்கி வளரக்கூடிய ஒரு வழிபாடு. உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓங்கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இவங்க வந்துட்டு சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. ராசி மண்டலத்துல காலபுருஷன் அப்படிங்கறத உருவமா கொண்டா மேச ராசி கபாலத்தை குறிக்குது. அதே போல இந்த ரிஷபராசி முகத்தை குறிக்குது. அதனாலதான் நீங்க சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான அதிபதியா கொண்டிருக்கீங்க. இந்த ராசிக்காரங்க முக அழகியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு இயல்பிலேயே வசீகர தோற்றத்தை கொடுத்திருக்கிறார். rishapam ராசியில பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே கடினமான ஒரு விஷயமா இருக்கும். உங்களை எதிர்த்து போராடுறவங்க உங்ககிட்ட தோற்று போவாங்க. ஏன்னா எதிரிக்கு எப்பொழுதுமே சவாலா இருக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டா ரிஷபராசி அன்பர்கள் நீங்க. ஆனா இயல்பிலேயே பார்ப்பதற்கு சாதுவா இருப்பீங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் ரிஷபராசி அன்பர்கள் நீங்க தான். மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு உதாரணமா தான் நீங்க இருப்பீங்க. உங்களோட செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதலை எப்பொழுதுமே தரும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் ஈடுபட்டுட்டீங்கன்னா அதில் வெற்றி பெறும் வரைக்குமே தீவிரமாக செயலாற்றக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்தோமோ போனோமோ அப்படின்னு இல்லாமல் எல்லா வேலைகளுமே முன்னின்று சிறப்பாக செயலாற்றக்கூடிய குணம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு.
இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரக பயிற்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியிலுமே அதோட தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்துல ரிஷப ராசியில சுக்கிரனும் மிதுனத்துல குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறாங்க. கடகத்துல புதனும் சிம்மத்துல கேதுவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று பலத்தோடு வலிமையா இருக்கிறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களுமே நினைச்சபடி நடக்கும். எல்லா விதமான விஷயத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை உங்களுக்கு உண்டாகும். சொல்லப்போனா இப்ப இருக்கிறத விடவே இன்னும் சுறுசுறுப்பா செயல்படுத்த போறீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். தனி திறமையோடு செயல்படுத்தக்கூடிய தன்மை இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். தன்னை மற்றவங்களுக்கு அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்கள் இருக்கும். உங்களோட அமைப்புல ராசி லக்கணம் எல்லாமே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல முன்னேற்றம் வரும். அதற்கு நீங்க கவனமா எல்லா விஷயத்தையுமே மேற்கொள்ளணும். கொஞ்சம் கோபப்படுறதை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லது. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் நட்சத்திரத்துல இருக்கிறதுனால நீங்க ராஜா போல இந்த மாதம் இருக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இப்ப அமர்ந்திருக்கிறாரு. இந்த சனி பகவான் வக்கர நிலையை வந்துட்டு 13ஆம் தேதி வக்கர நிலையை அடையும் பொழுது புதிய வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை, மனதுக்கு பிடித்த படிப்பு, மனதுக்கு பிடித்த வேலை உண்டாகும். செஞ்சிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போலாமா அதிக சம்பளத்துக்கு அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு கூட நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் வந்து சேரும். வக்கரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மீறிய தன்மை அப்படிங்கிறது. கெடுதல் செஞ்ச விஷயங்களும் நன்மைகளா தரக்கூடியது. சிறு சிறு தொந்தரவுகளுமே அவ்வப்போது வரும். கவனமா செயல்படுத்தினீங்கன்னா இந்த தொல்லைகள்ல இருந்து நீங்க விடுபட முடியும். வேலை வாய்ப்பிற்கு இந்த மாதம் மிகவும் ஒரு சரியான மாதமா அமைஞ்சிருக்கு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய விஷயத்துல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டா நன்மைகள் பலவும் உங்களை வந்து சேரும். நீங்க செஞ்சிட்டு இருக்கிற வேலையவே ரொம்பவுமே இஷ்டப்பட்டு செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. அதுல வந்துட்டு நீங்க நல்ல முன்னேற்றத்தையுமே பெற முடியும். செய்யக்கூடிய விஷயத்துல கவனமா செஞ்சீங்கன்னா அதற்கான அங்கீகாரம் உடனுக்குடன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். எவ்வளவு விடாமுயற்சியா செயல்படுத்துறீங்களோ அவ்வளவு விஸ்வரூப வெற்றியை நீங்க இந்த மாதம் எதிர்பார்க்க முடியும். இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு கூட அந்த இடமாற்றம் கிடைக்கலாம். புதிய பொறுப்பு உங்களுக்கு மற்றவங்க மத்தியில ஒரு தனி மரியாதையை கொடுக்கும். அதே போல சுற்றி இருக்கிற எல்லோரையுமே புரிஞ்சு நடந்துக்கோங்க. அலுவலகத்தை நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகிருக்கு. வீட்டுக்கும் சரி வாகனத்துக்கும் சரி காரகனா இருக்கிறது சுக்கிரன். இவர் வந்து உங்களோட ராசியிலேயே இப்ப இருக்கிறதுனால இந்த வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக உங்களோட மனதில் இருந்த ஆசை, எண்ணங்கள் இது எல்லாமே இந்த மாதம் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரன் சூரியன் நட்சத்திரத்துல பயணிக்கிறாங்க. சூரியனுடன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்காக உங்களோட கனவை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமா இந்த மாதம் அமையும். புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். அல்லது வச்சிருக்கிற பழைய வாகனத்தை மாத்திட்டாச்சும் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகரித்து காணப்படும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் வரும். அப்பப்போது சின்ன சின்ன டென்ஷன், மன அழுத்தம் வரும். இருந்தாலுமே பண வரவு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் பண வரவு இது எல்லாமே கிடைக்கும். நிறைய வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தொழில் வியாபாரத்துல நல்லதொரு லாபம் கிடைக்கும். தசா புத்திகள் சரியில்லை இருந்தாலுமே மன அழுத்தம் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இங்கே தான் வரும். ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. குருவுமே பார்க்கறதுனால கேட்ட இடத்திலிருந்து கேட்ட உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கடனை உங்கள் தகுதிக்கேற்றவாறு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உடனடியா தீரும். ஆனாலும் வயிறு, அஜீரணம், சர்க்கரை கொழுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்தா மட்டும் நீங்க ரொம்பவுமே கவனமா உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். தலைவலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுமே அவ்வப்போது சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கும். குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகும். தொழில், வியாபாரம், வேலை, படிப்பு, பொருளாதாரம் இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மாவட்டம், மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். மாணவர்களின் படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வித்தியாசமான துறையை தேர்ந்தெடுத்து படிச்சு அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்க எந்த இறைவனை எப்படி வழிபட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற விஷயத்தை நாம பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நீங்க இந்த ஜூலை 10ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல உங்களுடைய குல தெய்வத்தை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தும் தீர்க்கக்கூடிய வல்லமை உங்களோட குலதெய்வத்திற்கு உண்டு. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, எந்த நட்சத்திரக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க பௌர்ணமி தினத்தன்று குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டு வாங்க. கட்டாயமா இந்த மாதம் நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கும். காரிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும். தனாதிபதியா இருக்கக்கூடிய புதன் வக்கரமா இப்ப இருக்கிறதுனால நீங்க புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை வழிபடுறதுமே நல்லது. நல்ல பயன்கள் உருவாகும். புதிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதே போல குலதெய்வ வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தொழில் சார்ந்த விஷயத்துல அற்புதமான வெற்றி வாய்ப்பையுமே கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடா பார்க்கப்படுது.
உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பார்வை உருவாகிறதுனால திடீர் பண வரவு உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டங்களுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு. 10ஆம் இடத்துல குருவின் பார்வை புதிய வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல அற்புதமான காலகட்டத்தை நீங்க அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடை நீங்க செய்வது அருமையான பலன்களை அள்ளி கொடுக்கும். 12 ராசிகளையுமே ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் அதீத யோக பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாட்டால் முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகியிருக்கு. ரிஷபராசி அன்பர்கள் பல வகையிலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் உங்களோட நண்பர்கள் ரிஷபராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.